அப்படி இந்த வழக்கு டாஸ்மார்க்கில் செய்யப்பட்ட ரெய்டு அந்த மாதிரி வருதா அப்படின்னு பார்த்தோம்னா, சில டிஸ்ட்ரிக்ஸில் குவார்ட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் போலி மதுக்கள் எல்லாம் கிடைச்சிது. அதாவது அதுவும் பேப்பரில் வந்தது.
இது மாட்டினா என்ன ஆகும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க மாட்டவே மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். திரு பாண்டே அவர்கள் கூட இன்றைக்கு தினமலர் பேட்டியில் ஒரு உதாரணம் சொல்லியிருந்தார். கொஞ்சம் தொகை இருக்கிறவங்க ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபுல் பாட்டில் அளவு அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதில் கலப்படம் பண்ணி விற்க முடியாது. ஏன்னா கட்சிக்காரர்கள் பெரிய அளவில் அதிருப்தியில் இருக்காங்க. அதுதான் ரொம்ப மிகப்பெரிய உண்மை.
அறம் தமிழர்களுக்கு வணக்கம். தமிழக டாஸ்மாக்கில் 1000 கோடி முறைகேடு நடந்துள்ளதாக அமலாக்கத்துறை ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இது தொடர்பாக பேச நம்முடன் இணைந்திருக்கிறார் அறம் தமிழ் எடிட்டர் திரு விஜயராகவன் சார். வணக்கம்.
வணக்கம் ராமகிருஷ்ணன்.
கடந்த வாரங்களில் ஒரு 3 நாட்களாக மதுபானம் தயாரிக்கிற ஆலைகள், தனியார் நிறுவனங்களில் இடி ஒரு ரைடு நடந்திருக்கு. இது வந்து ஒரு டெல்லி சத்தீஸ்கர் போல மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை உண்டாக்குமா தமிழ்நாட்டில்?
ஊழல் நடந்திருக்குன்றது உண்மைதான். ஆனால் டெல்லி சத்தீஸ்கரை போல ஒரு தாக்கம் உண்டாக்காது. ஏன்னா டெல்லியில் நடைபெற்ற அந்த மதுபான கொள்முதல்ன்றது ஒரு ஊழலில் என்ன நடந்தது அப்படின்னா, அங்கு கொள்முதல் செய்யப்பட்டதில் அங்கே ஏற்கனவே ஒரு ஃப்ரேம் பண்ணி வச்சுருப்பாங்க ஒரு சட்டம். அந்த சட்டத்தை மாற்றி அமைக்கிறார்கள். இந்த மாற்றி அமைக்கப்பட்ட பிறகு அந்த சட்டங்களிலும் நிறைய விதிமீறல்கள், அதே நேரத்தில் அதில் கமிஷன் பெறப்பட்டது. அந்த ஒரு சில இடங்களுக்கு மிக அதிகப்படியான வாய்ப்புகள், சில்லறை வியாபாரங்கள் வரைக்கும் அதிகப்படியான சலுகைகள் கொடுக்கப்பட்டது. அந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டதன் போது கமிஷன் பரிமாறப்பட்டது. இது மாதிரியான விஷயங்கள் டெல்லி மதுபான ஊழலில் அங்கே துணை முதல்வராக இருந்த மணிஷ் சிசோடியாவுக்கான ஒரு ஆதாரம் இருந்தது, ஃபோன் கான்வர்சேஷன் இருந்தது, எலெக்ஷனில் மணி டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கான எல்லா ஆதாரங்களும் அவங்க ஐடியில் தான் ஃபஸ்ட்டு சிக்கிறாங்க. அப்புறம் அதில் வந்து இடி வராங்க. அந்த மாதிரி தான் இந்த வழக்கு நீங்கள் பொறுத்த மட்டும் இங்கே பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நிறைய வழக்குகள் இருந்ததாக சொல்கிறாங்க. அந்த வழக்குகள் பெரும்பான்மையான வழக்குகள் அரசே பதியப்பட்டது. ஒரு சின்ன கடைகள் இருக்குன்னா அந்த கடையில் இருக்க ஊழியர்கள் செய்யக்கூடிய முறைகேடுகள் அப்படின்ற வகையில் வகைப்படுத்துறது. அதே மாதிரி சில நிறுவனங்கள் அவங்களுக்கு கொடுக்கப்படுகிற ஒப்பந்தத்தை சரியாக அவர்கள் பின்பற்றாமல் போகும்போது அந்த ஒப்பந்தத்தை கேன்சல் பண்ணுறது, அது தொடர்பான சில வழக்குகள். இதெல்லாம் பெரும்பாலும் அங்கே இருக்கிற வழக்குகள் அரசால் மற்றும் அந்த ஒப்பந்ததாரர்களால் கொடுக்கப்பட்ட வழக்கு தான் நிறைய இருக்குது. இது எல்லாம் ஒன்று சேர்க்கும் பொழுது அந்த வழக்கினுடைய தொகைகளை ஒரு கோடிக்கு மேலே போகும் பொழுது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் வரலாம். அதில் தான் அந்த PMLA வரும், அதாவது மணி லாண்டரிங் கேஸில் வரும். அப்படி வந்திருக்கிறாங்க. அப்படி இந்த வழக்கு இந்த டாஸ்மார்க்கில் செய்யப்பட்ட ரெய்டு அந்த மாதிரி வருதா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி ரொம்ப குறைவு தான். அதாவது அந்த இருக்கிற ஆதாரங்கள்லாம் இருக்குது, நாங்கள் எடுத்துகிட்டு போயிருக்கோம், முகாந்திரம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லப்பட்டதாக எடுத்துக்கலாம். அந்த முகாந்திரங்கள் எல்லாமே ஒரு கலெக்ஷன் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிப்படையில் செய்யப்பட்ட ரைடு செய்தது சரி. ஆனால் சிக்குண்ட ஆதாரங்கள் நிச்சயமாக டெல்லி போல் சத்தீஸ்கரை போல் இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் ஊழல் நடந்திருக்கிறதுன்னு இதற்கு முன்னால் இருந்த நிதியமைச்சரே திரு PTR Thiagarajan அவர்கள் வந்து தெரிவிச்சிருந்திருக்கார்.
அவரே சொல்லியிருக்கார் ஒரு
இவ்வளோ பர்சன்டேஜ் லீக்கேஜஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார்.
20%.
ஆமாம், ஒரு பர்சன்டேஜ் சொல்லியிருந்தார். அது 20,000 கோடி அப்படின்னு சொல்லி அவர் ஆங்கில பத்திரிகைகளுக்கெல்லாம் அவர் வந்து சொல்லியிருந்தார். அவர் சொன்னது வந்து ஒரு அரசு ஒரு அமைச்சராக இருந்து கொண்டு அந்த மாதிரி சொன்னபோது அவர் என்ன, எங்களால் கட்டுப்படுத்த முடியாத சில விஷயங்கள் இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். உடனே இதில் வந்து செந்தில் பாலாஜியை குறி வைக்கிறாங்க அப்படியெல்லாம் வந்து பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் அங்கே வந்து ஒரு அன்ஸ்ட்ரக்சரல் ஃபோர்ஸ் வந்து எப்பயும் இருக்கும். அது எப்படின்னு ரொம்ப சிம்பிளாக நம்ம உடைச்சி சொன்னோம்னா, எடுத்து வச்சுட்டு பாரில் விற்கிறது. கொஞ்ச நாளைக்கு முன்னால் எவ்வளோ பேருக்கு நினைவு இருக்குன்றதுன்னு தெரியல, தனியார் வந்து மதுக்களை வாங்கி விற்பாங்க, அது ஏலம் எடுப்பாங்க.
ஓ.
இது வந்து ஜெயலலிதா கவர்மெண்ட் வந்ததுக்கு பிறகு அவங்க தான் இதை மாற்றி அமைக்கிறாங்க. இந்த டாஸ்மாக்ன்றதும் அப்போ வந்து அந்த ஒட்டுமொத்தமாக அது ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டியாக அங்கே வாங்கி வச்சு அவங்க வந்து இது ப்ரைவேட் பர்சன்ஸ்க்கு விற்பாங்க. இப்போ ஆந்திரா மாதிரியான இடங்களுக்கோ கர்நாடகா மாதிரி இடங்களிலும் அப்படி தான் ஒரு கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி வந்து வாங்கி விற்கிது.
ம்
அந்த இடம் தான் டாஸ்மாக்கு. அவங்களே இப்போ நேரடியாக விற்பனை செய்கிறாங்க.
ம்
சப்ளையர்ஸ்னு ஒரு டிஸ்டிலர்ஸ் சப்ளையர்ஸ்னு ஒரு டீம் இருக்காங்க. அந்த டீம்லேருந்து வரக்கூடிய இடங்களில் சில நேரங்களில் வந்து பில்லிங் இல்லாமல் கூட வந்துடும். நீங்கள் அங்கே வந்து ரூல்ஸை மீறுறாங்க.
கேரளாவில் கூட பில்லிங் சிஸ்டம் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு மதுபானம் கொடுக்கறதா இருக்கட்டும்.
இல்லை, இங்கே கூட நான் வந்து தேர்தல் பிரச்சார காலகட்டத்தில் நான் தமிழ்நாடு முழுக்க சவுத் தமிழ்நாடெல்லாம் போனேன். ஒரு 2-3 கடைகளில் ஆச்சரியம், அங்கே இருக்க சிட்டிசன்ஸ் எல்லாம் நான் இன்ட்ராக்ட் பண்ணேன். சிட்டிசன்றது குடிமகன்கள் தான்.
ம்
நம்ம மது பிரியர்களோடு நான் இன்ட்ராக்ட் பண்ணும்பொழுது பெரும்பாலும் நான் கேட்கும்போது இங்கே இருக்கிற எலைட் பார்ஸு அல்லது இங்கே இருக்கிற அந்த பப்ளிக் பீப்புள்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய மது அருந்துக்கு பில் கொடுப்பாங்களா இந்த மாதிரிலாம் கேட்டிருக்கேன். ரொம்ப சில பேரோட இன்ட்ராக்ஷன், சில பேர் சொல்லுவாங்க இப்படி தான் நாங்கள் அப்படின்னு. இப்போ பாண்டிச்சேரியில் போகும்போது எல்லாமே அவங்க பில்லிங் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் பில் பண்ணுறது கிடையாது. ஆனால் மதுரை, கோயம்புத்தூர்னு நினைக்கிறேன், 2-3 இடங்களில் பில் பண்ணுறதா சொன்னாங்க. அது எப்படி அங்கே மட்டும் பண்ணுறாங்கன்னு எனக்கு தெரில. எனக்கு நல்லா என் நினைவு சரியாக இருக்குன்னா திருப்பரங்குன்றன்னு நினைக்கிறேன்.
ம்
அங்கே வந்து இது மாதிரி சொன்னாங்க, இங்கே வந்து பில் பண்ணுவாங்க அப்படின்னு. சவுத் தமிழ்நாடுலேயும் நான் அந்த மாதிரி எங்கேயும் கேள்விப்பட்டதில்லை. இங்கே சென்னையிலையும் நான் அந்த மாதிரி எதுவும் கேள்விப்பட்டதில்லை. ஒரு அவங்க வந்து இந்த பாட்டிலுக்கு ஒரு 10 rupees வாங்குறாங்கன்றாங்க. இப்போ வந்து திரு அண்ணாமலை, இதில் என்ன ஒரு விஷயம், அங்கே இருக்கிற ஆஃபீஸர்ஸ் ஷேர் பண்ணிக்கிறாங்க.
அது எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்கள் முன்ன போய் ஒரு ஒரு அரசு அலுவலகங்களில் ஜாதி சான்றிதழ் வாங்குறீங்க அல்லது ஒரு சின்ன சான்றிதழ் வாங்குறீங்கன்னா அங்கே இருக்கிறவங்க கூட 50 ரூபா 10 ரூபா 20 ரூபான்னு வாங்குவாங்க.
அது போல தான் இதுவா?
அது மாதிரி தான் இது. இதில் என்ன போய் ஒரு தெரியாது, இதில் சிக்கும், இதில் எப்படி சிக்குவாங்க, ஹையர் ஆஃபீஸர்ஸ் எப்படி சிக்குவாங்க? நீங்கள் பல அரசு அலுவலகங்களில் ரெவென்யூ டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் ஒரு சர்வீஸ்க்காக போகும்போது சின்னதாக அமௌண்ட் வாங்குவாங்க. அவங்க எதுக்குன்னா அங்கே திடீர்னு ஆஃபீஸு மீட்டிங்கு அது இதுன்னா அதை வந்து அதுக்கான செலவை மேனேஜ் பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் வந்து உங்களுடைய நீங்கள் போய் எங்கள் சர்வீஸ்க்கு அட்வான்ஸ்டான எதாவது பண்ணணும் அப்படின்னும் பொழுது கொடுக்கப்படுகிறது வந்து ஊழல், லஞ்சம். விஓலேருந்து ஆரம்பித்து ஆர்ஐலேருந்து தாசில்தார் வரைக்கும் பேப்பரில் மாட்டியிருக்காங்களே, நம்ம பார்க்குறோமா இல்லையா? அதே மாதிரி இந்த tasmac ஊழியர்கள் பெறுவது அப்படின்றது சிட்டிசன்ஸுக்கு வந்து அந்த குறைகள் எனக்கு தெரியல.
கவர்மெண்ட்டே வாங்கக்கூடாது, அந்த 10 ரூபா போர்டில் வச்சுருக்காங்க, பணம் எக்ஸ்ட்ரா கொடுக்காதீங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் இவங்க அதை ஃபாலோ பண்ணுறது இல்லையா
மது பிரியர்கள் அதை விரும்பி தான் கொடுக்குறாங்களா, கட்டாயப்படுத்தி அதை வாங்குறாங்களா நமக்கு தெரியல. நம்ம ஒயின் ஷாப்புக்கு போனால் தானே தெரியும். ஆனால் எல்லாருமே அதை சொல்கிறாங்க. அந்த மது அருந்துபவர்களோடு நம்ம பேசுகிறவர்கள் எல்லாருமே இல்லை கம்பல்சரி அவங்க வாங்குறாங்க. அவங்க இன்னொன்று சில நேரம் அந்த எமர்ஜென்சி அர்ஜென்சியில் அவங்க நாங்கள் கொடுக்க தான் வேண்டியது. எல்லா விதமான மதுக்குள்ளையும் அங்கே இருக்கக்கூடிய பீர், பிராண்டி, ரம், இந்த மாதிரியான வெரைட்டி எதுலேயுமே அந்தந்த அளவுக்கு ஏற்ப அவங்க கொடுக்குறாங்க. இன்னும் சில பார்த்திங்கன்னா சில டிஸ்ட்ரிக்ஸில் குவார்ட்டர் பாட்டில்ஸ் எல்லாம் போலி மதுக்கள் எல்லாம் கிடைச்சிது. அதாவது அதுவும் பேப்பரில் வந்தது, பல லட்சங்கள் பெருமானம் இல்லை. அதெல்லாம் வந்து பாரில் டைரெக்டாக வச்சு விற்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார் உரிமைகள் வந்து ரத்து செய்யப்பட்டது. அதெல்லாம் வழக்காக இருக்குது. இப்போ இதையெல்லாம் வந்து நீங்கள் மேல்மட்டத்தில் இருக்கிறவங்களை எப்படி சிக்குவாங்க?
சார்? இப்போ பழைய அதிமுக கட்சியில் விஜய் பாஸ்கரோட வழக்காகட்டும், இப்போ senthil balaji கூட அந்த போக்குவரத்து துறையில் ஒரு லஞ்சம் பெற்றதா ஒரு வழக்கில் கூட உள்ளே போயிட்டு வந்தார். இந்த மாதிரி பல வழக்குகள் ஆட்சி மாறும்போது போடப்படுது. இது வந்து மத்திய அரசு ஒரு ப்ரெஷருக்காக தான் கொண்டு வருது. அதுக்கப்புறம் அந்த வழக்குகள் என்ன ஆகுதுன்னே தெரியல. 2026 வந்து சட்டமன்ற தேர்தல் வருது. இது மாட்டினா என்ன ஆகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இவங்க மாட்டவே மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். சிக்குவதற்கே வாய்ப்பு இல்லைன்னு சொல்கிறேன். அங்கே நடந்த டெல்லியில் நடந்த ஊழல் முறைகள் அப்படின்றது வேறு, சத்தீஸ்கரில் நடந்தது வேறு. மதுபான கொள்முதலில் ஊழல் நடந்தது நீங்கள் அந்த கேஸ் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா தெரியும். காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அங்கே தேர்தல் பிரச்சாரத்தின் பொழுது கூட அவர் மதுபான ஊழல் நடந்ததுன்னு அவரும் சொன்னார். இவங்க வந்து இந்தியா கூட்டணியில் இவங்க ஒன்றா இருந்தவங்க இருக்கிறதுக்கான முயற்சிகள் இன்னமும் இருக்குது. ஆனால் அவர் சொன்னார். அந்த கேஸ் ஹிஸ்டரி பார்த்தீங்கன்னா அந்த கமிஷன்ஸ் வாங்குறது இதுக்கானது தெரியும். இங்கே வந்து அப்படி கிடையாது. ஒரு ஆர்கனைஸ்டு ஸ்ட்ரக்சர், அன்பில்லிங் ஸ்ட்ரக்சர் இருக்குது இந்த tasmac, மேலேருந்து கீழே வரைக்கும். இப்போ பாட்டில் கம்பெனிகள் இங்கிருந்து அனுப்புறது ஒரு திரு பாண்டே அவர்கள் கூட இன்றைக்கு தினமலர் பேட்டியில் ஒரு உதாரணம் சொல்லியிருந்தார். ஹோட்டலில் வந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுற இடத்துல ஒரு பில்லிங்கை ஒரு நோட் பண்ணுவாங்க. அதே மாதிரி சப்ளைஸில் நோட் பண்ணுவாங்க, அப்புறம் பில்லிங்கில் நோட் பண்ணுவாங்க, உடனே பிடிச்சிருவாங்க. அதே மாதிரி அது ஒரே ஒரு இடத்துல நடக்குது.
இப்போ ஒரு டிஸ்டில்லர்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு அளவு கொடுக்குறாங்க, 1 லட்சம் பாட்டில் கொடுக்குறாங்க, வச்சு விற்றுட்டாங்க. ஆனால் அந்த 1 லட்சம் பாட்டில்களில் ஏதோ ஒரு அளவு எங்கேயோ ஒன்று மாறுபடுதுன்னா அது எங்களுக்கு வேறு பக்கம் போயிடுச்சு, இப்படி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏற்கனவே இவங்க அந்த மாதிரி ஏதாவது வந்துச்சுன்னா தப்புன்னா கேஸ் நாங்கள் தான் ஃபைல் பண்ணியிருக்கோம். இப்போது இடி வந்து ஏற்கனவே நடந்திருக்கிறதாக குற்றத்தைத்தான் அவர்கள் விசாரணை எடுத்து அந்த குற்றத்தின் மீது ஏற்படுகிற அந்த வேல்யூ, அந்த அமௌண்ட் ஆஃப் வேல்யூன்னு அடிப்படையில் அவங்க நீதி விசாரணையை மேற்கொள்வாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அந்த விசாரணைகள் வந்து டிஸ்டில்லர்ஸ்க்கு போகும், டிஸ்டில்லர்ஸுக்கு எகென்ஸ்டாக போகும். அதாவது அந்த மதுபான ஆலைகள் உற்பத்தியாளர்கள் மீது போகும். இதில் அரசியல்வாதிகளோ அரசு அதிகாரிகள் கூட ஒன்று ரெண்டு அப்படி ஒரு அரசியல்வாதிகளுக்கு நோக்கி மேல்மட்ட அரசியல் தலைவர்களை நோக்கி போனால் அதிகாரிகள் மீது தான் பழி விழும். ஒருபொழுதும் இது வந்து தடுத்து அவங்க ஆமாம் ஒரு கூலாக தான் இருக்காங்க.
அரசியல்வாதிகள் மாட்ட மாட்டாங்க.
நீங்கள் பாருங்கள், டிஎம்கே எல்லாம் ஒன்றும் பெருசாக அவங்க மாட்ட மாட்டாங்க.
சார், இந்த துறைக்கு பொறுப்பு வகிக்கிற திரு அமைச்சர் senthil balaji அவர்கள் சிக்குவார்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவரை நோக்கி குறிவைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் முதல்லயே சொன்னேன். ஏன்னா கடந்த கால வழக்கில் கூட நீங்கள் கூட ஒரு பதிவிட்டிருந்தீங்க, அந்த போக்குவரத்து தொடர்புடையதில் இன்னும் பெருசாக அவங்க எலாபரேட்டாக எந்த கேஸ் வந்து எஃப்ஐஆர்லாம் பதிவு செய்யப்படலை. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய ஃபண்ட் ஃப்ளோவுக்கான ஒரு ஸ்ட்ரக்சரல் ஒரு ஆர்கனைசராக இருக்கார். கட்சிக்கு தேவைப்படுகிற ஃபண்ட் அதை எங்கிருந்து துவங்கி எங்கே கொண்டு போய் முடிக்கணும், அதற்கு வந்து ஒரு வளம் கொளிக்கிற துறையாக ஒரு 45,000 கோடி புழங்கக்கூடிய ஒரு இடம், அடுத்து 50,000 கோடிக்கான இலக்கு கூட சொல்கிறாங்க.
வருடத்துக்கு 45,000 கோடி புழங்குது.
அப்படி மிகப்பெரிய அளவில் அந்த மாதிரி நடக்கும் பொழுது அதான் இப்போது எப்படின்னா எங்கெங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஒரு கடை க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அதற்கப்புறம் அது பாரில் வச்சு சேல் பண்ணுறாங்க. அதில் போலி மதுக்கள் கலந்து விற்பதாக, போலி மதுக்கள் விற்பதாக இருக்குது.
இரவு விற்கும்போது போலி மதுக்கள்
இன்னும் சொல்லப்போனால் கடைக்குள்ளேயே இருப்பதாக கூட சந்தேகிக்கிறாங்க. எப்படின்னா குவார்ட்டர்ஸ்ல எல்லாம் வந்து போலி மதுக்கள் இருக்கிறதா சந்தேகப்படுறாங்க. ஏன்னா ஒரு எளிய மக்கள், ஒரு தினசரி உடல் உழைப்பு தொழிலாளர்களாக இருக்கக்கூடியவங்க, அதாவது அமைச்சர் முத்துசாமி அவர்கள் தான் ரொம்ப அழகாக அவங்களுக்கு வந்து, அதாவது குடிமகள்களுக்கு மது பிரியர்களுக்கு ஆதரவாக சொன்னார். அவர்களெல்லாம் குடிகாரர்கள்னு சொல்லாதீங்க, அவர்களுக்கு தேவை இருக்குன்னு. அந்த மாதிரி இருக்கிற மக்களுக்கு வந்து ஒரு குறைந்த அளவு தொகையை செலவு பண்ணுறாங்க. ஒரு 200 ரூபா 250 ரூபாய்க்கு உள்ளே இருக்கிற ஒரு தொகையை செலவு பண்ணுறவங்க அந்த கோட்டர் அளவில் இருக்க மதுக்களை தான் வாங்குவாங்க. அதுதான் அதிக விற்பனையாகும். கொஞ்சம் தொகை இருக்கிறவங்க ஒரு பெரிய அளவில் ஒரு ஃபுல் பாட்டில் அளவு அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்கன்னா அதில் கலப்படம் பண்ணி விற்க முடியாது. இந்த மாதிரியானது அதே பிராண்டடில் அதுவே இந்த பாட்டில் கம்பெனியில் அங்கே வரக்கூடிய இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருந்தால், அதாவது தயாரிக்கிற இடத்துல ஒரு பிராண்டடை அவங்களே அவங்க வெறும் பாட்டில் மட்டும் தயாரித்து கொடுத்துருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அளவுக்கு மேலே
சில லட்சம் பாட்டில்ஸ் மட்டும் கொடுத்து அதை வேற எங்கேயோ ஃபில் பண்ணி மது வந்து போலி மது ஒரு பக்கம் தயாரித்து பாட்டில் மட்டும் பிராண்டட் பாட்டில் வாங்கி அதில் ஏதாவது நடந்திருக்கா? அதுக்கு கம்பெனியே ஒத்துழைச்சிருக்கா? ஏன்னா டிஸ்டில்லர்ஸும் இவங்களுடைய, அதாவது இன்றைக்கி ஆளும் திமுக தரப்பிற்கான டிஸ்டில்லர்ஸ் இருக்குது, ஏடிஎம்கே தரப்புலையும் டிஸ்டில்லர்ஸ் இருக்குது. அதனால் இந்த விஷயங்களில் வந்து பெருசாக ரியாக்ட் பண்ணல, ஏடிஎம்கேவும் பெருசாக ரியாக்ட் பண்ணல. இன்றைக்கி சட்டமன்றத்திலிருந்து கூட அதையும் ஒரு காரணம் காட்டி அது வந்து
வெளிநடப்பு பண்ணதுக்கான காரணமே அதுதான்.
அப்படி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் அது தெரியும், இன்றைக்கி பட்ஜெட்டு இது ஒரு காரணத்தை நீ கண்டுபிடிச்சிருக்கிறாங்க, இதை நாளைக்கு பேசலாம், நாளைக்கு பேசலாம் பத்திரிகையில். இதுவும் ஒரு காரணமாக சொல்லப்பட்டாலும் கூட திரு அண்ணாமலை அவர்கள் 14ஆம் தேதி போராட்டம் அறிவிச்சிருக்கிறாரு, முற்றுகை போராட்டம் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இந்த ஒற்றுமைகள் இந்த இடங்கள்ல என்னென்ன நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எதுவும் சிக்காது. ஏன்னா இவங்க எல்லாமே அன்பில்லிங்கில் பண்ணுறாங்க. நான் ரிப்பீட்டட்லி அதை தான் சொல்கிறேன். நான் ரிப்பீட்டட்லி சே that இவங்க திருப்பி திருப்பி என்ன நீங்கள் பண்ணாலும் இதுக்கு எந்த பில்லும் இருக்காது. இங்கே பதியப்பட்டதே திரு செந்தில் பாலாஜி இன்னைக்கு ஈவினிங் ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்மா, கொடுத்துருந்தாங்க.
இந்த டிரான்ஸ்போர்ட், அதே மாதிரி பார்ஸ், இது எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு. இங்கே
பணியிட மாற்றம் பண்ணுறது கூட வந்து எல்லாமே ஆன்லைன் ஆயிடுச்சு.
ஆன்லைன் ஆயிடுச்சு. அதுலேருந்து நீங்கள் என்ன மாதிரி இப்போ கேஸ்ன்னு நடந்திருந்தால் யாராவது ஒரு குறை இருப்பவர்கள் அப்படின்னு கேஸ் இருந்தால் அது எஃப்ஐஆர் போட்டது அரசு தான் போட்டிருக்கு. நீங்கள் அதை நம்ம முன்னே விவாதிச்சிருக்கோம். செந்தில் பாலாஜி நோக்கி குறிவைப்பதற்கு காரணங்கள் இருக்கும். தேர்தல் நெருங்கி வருது.
எனக்கு ஒரு கேள்வி வருது. இப்போ ஒரு அதிமுகவோட கோட்டையே கோயம்புத்தூர் வந்தது. உள்ளாட்சி தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெறவுக்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் மிகப்பெரிய காரணம். அப்போ ஏடிஎம்கேவும் சரி பிஜேபியும் சரி இவரை பார்த்து ஒரு பயப்பட்டான்னு கூட சொல்லலாம். இவரை வந்து மிகப்பெரிய குறி வைக்கப்படுறதுக்கான காரணம் 2026 சட்டமன்றத்து.
இல்லைங்க ராமகிருஷ்ணன், நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா ஏன் உள்ளாட்சி தேர்தல் வைக்கல, இப்போ வைக்காம ஏன் இருக்கிறாங்க? அது திமுகவுக்கு அந்த காரணத்தையே விளங்கலை. ஏன்னா கட்சிக்காரர்கள் பெரிய அளவில் அதிருப்தியில் இருக்காங்க. அதுதான் ரொம்ப மிகப்பெரிய உண்மை. அவர்களை எப்படி சமாளிக்கிறது, அதை எப்படி மறுபடியும் அவங்கள ஒரு ரீயூனியன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இரண்டாவது மூன்றாவது மட்ட தலைவர்களுக்கு பெரிய சேலஞ்சிங்காக இருக்குது. ஏன்னா திரு செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த இல்லாத போது அவருடைய சிறைச்சாலையில் இருந்த போது காரணத்தினால ஒரு பெரிய டிஸ்கனெக்ட் ஆகிடுச்சு. அதனால் கட்சிக்காரர்களுக்கு போய் சேர வேண்டிய பலதும் சேரலை. அவங்கள இப்போ வந்து ஒரு யூனியன் பண்ணி ஒர்க் பண்ணக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மினால இப்போ இவர் வெளியில் வந்துட்டார். இவர் நோக்கி மிகப்பெரிய குறி இருக்கிறது உண்மைதான். இவர் வந்து ஒரு பெரிய அளவில் கட்டமைக்கிறார். அது வந்து இடைத்தேர்தல், ஈரோடு முதலில் நடந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் அவங்களுக்கு பெரிய ஷாக்கு. அவர் சொன்ன எவ்வளோ ஓட்டு உழுவுன்னு சொன்னார், அவ்வளோ ஓட்டு உளுந்தது.
அவர்
அதனால் அது பிஜேபிக்கு இவர் மேலே ஒரு குறி தான் இருக்குது.
தீவிரமாக உழைச்சார். அப்ப
ஆமாம், அது தீவிரமாக உழைக்கிறதுன்னு ஒரு ஸ்ட்ரக்சரல் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னால் வந்து திரு மு.க. அழகிரி கூட திருமங்கலம் தேர்தலை அவர் தான் முன்னின்று நடத்தினார். இது ஒவ்வொரு கட்சிக்கும், இது வந்து ஒரு அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், அவங்க எல்லாமே ஒரு ஃபார்மேட், ஒரு பேட்டர்ன் வச்சுருக்கிறாங்க. இவர் பேட்டர்ன் வேறு. பணம் வந்து புழங்குது, அந்த பணத்தை கரெக்டாக பேக்கெட் பண்ணுறாரு. அதனால் இவரை ஆஃப் பண்ணும், இவர் துறையை வந்து இது ஒரு க்ளோஸ் பண்ணணும், அந்த மாதிரி டெல்லியில் சாதிச்சாங்க, சத்தீஸ்கரில் சாதிச்சாங்க. அங்கே ஊழல் நடக்கலைன்னு அவர்களுக்கு நம்ம டிஎம்கே ஐடிவிங் கிடையாது. அவங்களுக்கு ஆதாரமாக ஒரு ஆதரவாக பேச வேண்டிய அவசியம் நமக்கு கிடையாது. ஊழல் நடந்திருக்குது, ஆனால் சிக்க மாட்டாங்க.
சார், பல மீடியாக்களில் வந்து இவங்க மாட்டுவாங்கன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் எதிர்ப்புறமாக அவங்க மாட்ட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவீங்க. என்ன நடக்குன்னு பார்ப்போம். உங்கள் கருத்து பதிவுக்கு மிக்க நன்றி சார். இணைந்திருங்கள் அறம் தமிழுடன்.